கிராம சேவகன் யார்? அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உரியவன் பொதுவானவன் இல்லையா? இது என்ன பேச்சு இது? அவர் அரசியல்வாதி, அவர் நன்றி சொல்ல மாட்டார். இவர் முரசு மோட்டையினுடைய இலங்கை தமிழ் கட்சியில போட்டிட்டு அடுத்தவர் அவர். உங்களை மாதிரி முட்டாள் பயிரில் அரசியலை ஏற்றி விட்டா அப்புறம் நாடு உருப்படும். ஒவ்வொரு ஒவ்வொரு பாடசாலையிலும் பழைய மாணவர் சங்கம் ஏன் உருவாக்கப்பட்டது, எதற்காக உருவாக்கப்பட்டது, உங்களோட கொள்கை என்ன? அதே பாடசாலைகள் அபிவிருத்தி கொண்டு இருக்க இல்லையா? என்னதுக்கு பாடசாலை அபிவிருத்தி கொண்டு என்ன செய்யற சொல்கிறார்? பழைய மாணவர் சங்கம் ஒன்று ஊடாக இந்த மிதி வண்டிகளை கொடுத்திருந்தால் நாங்கள் நன்றி போட்டுருவோம். நீங்கள் தானே துணிந்தவர்களாச்சு, நீங்கள் தானே வீரமானவர்களாச்சு. நீங்கள் லஞ்ச ஊழல் செய்யாதவர்கள், கொலை கொள்ளைகள் செய்யாதவர்கள், தூய மனம் கொண்டவர்கள், தூய்மை உள்ளம் கொண்டவர்கள், மக்கள் நலன் மீது இருபத்தி நான்கு மணி நேரமும் அக்கறை கொண்டவர்கள். அப்படி நல்ல உள்ளம் கொண்ட நீங்கள் எதற்காக சமூக ஊடகங்களில் வந்து பேச வேண்டும்? எதற்காக சமூக ஊடகங்களில் பத்தி பத்தியாக நீங்கள் எழுத வேண்டும்? அதற்கான தேவை என்ன இருக்கிறது? ஏன் இங்க வாரீங்க? மக்கள் ஆதரவு உள்ளவர்கள், மக்கள் பெரும்பான்மையாக உங்களுக்கு ஆதரவாக நின்றிருந்தால், எங்க பார்த்தாலும் ஐயா வாழ்கை என கோஷம் போடுகிற மக்கள் கூட்டம் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நீங்க எதுக்கு இப்படி வரணும்? படித்தவனும் கொள்ளையடிக்கிற, படிக்காதவனும் கொள்ளையடிக்கிற. இந்த முரசு மோட்டை ஒரு விதானியார் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், என்ன தம்பி இப்படி போட்டுக்கிறீங்க? அவர் சொல்கிறார், பழைய மாணவர் சங்கம் ஒன்று ஊடாக இந்த மிதி வண்டிகளை கொடுத்திருந்தால் நாங்கள் நன்றி போட்டுருவோம். கிராம சேவகன் யார்? அந்த கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உரியவன் பொதுவானவன் இல்லையா? இது என்ன பேச்சு இது? இப்படியான சிந்தனை கொண்டவன் அந்த மண்ணை ஆண்டால் எப்படா நாடு உருப்படும்? எப்படா உருப்படும் நாடு? இவன் என்ன செய்யலாம் சொல்லு? விதானை என்றவன் அந்த மண்ணுடைய மக்கள் அனைவருக்கும் பொறுமானவன். அவன் சாதி மதம் எல்லாம் கடந்து அரசியல் கடந்து மக்களுக்கு சேவை செய்ய வந்த நீ அரச ஊழியர் என்றுதான் மறந்து விடாது. புரிஞ்சுதா? இதுக்கு நான் பழைய மாணவ சங்கத்தை எதுக்கு நான் பாடசாலையை கொண்டு வர? எதுக்கு கொண்டு வர? என்ன அவசியம் இருக்கு உனக்கு? எதுக்கு போகணும்? பழைய மாணவ சங்கத்தின் ஊடாக எதுக்குடா எதுக்கு போகணும்? ஒரு விதான சொல்ற கருத்தா இது? அப்ப இவங்க சிந்தனைவாதம் என்ன? என்ன சிந்தனைவாதம்? நான் சொல்லிவிட பொது, நான் என்ன ஊர்க்காரன்னு பார்க்க மாட்டேன். நீ பொது ஒன்று வந்தா பொதுவா இருக்க பழகு, இல்லைன்னா இப்படிதான் கிளி பண்ணி எவ்வளோ இருந்தாலும் சரி, அது என் அம்மா அப்பா மாமா மச்சான் எவனா இருந்தாலும் சரி, பொதுவாண்டா பொதுவா இருக்க பழகு, நீதியா இருக்க பழகு, இல்லைன்னா வராத விட்டு ரிசைன் பண்ணிட்டு ஓடு. இது என்ன பேச்சு இது? அவர் அரசியல்வாதி, அவர் நன்றி சொல்ல மாட்டார். இவர் முரசு மோட்டையினுடைய இலங்கை தமிழ் கட்சியில போட்டிட்டு அடுத்தவர் அவர்.
உங்களை மாதிரி நான் முட்டாள் பயிரில் அரசியலை ஏற்றி விட்டா அப்புறம் நாடு உருப்படும். நானும் அதே ஊரான் பக்கத்து வீட்டுக்காரன் நான் பேசுவேன். நீ மக்களுக்கு ஒழுங்கான சேவை செய். இப்ப மட்டும் அப்புறம் அவங்களுக்கு காசு வந்தது. அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு மட்டும் உங்களுக்கு எப்படி மக்கள் காசு தரான்? அதனால அதுக்கு முன்ன ஏன் நீ செய்யல? ஏன் இப்படி எல்லா கும்பலும் அதுக்கு நிற்கிறான். முழு கல்லரும் ஒரு பாடசாலைக்கு குந்திருக்கான். அங்க போட்டி, ஒவ்வொரு மூன்று வீட்டுக்கும் ஒரு இருக்கான் ஒரு கட்சிக்கு, ஒரு வீட்டுக்குள்ள அஞ்சு கட்சிக்கு அஞ்சு பேர் இருக்கானே. அப்ப என்னென்ன அந்த வீடு உருப்படும் சொல்லு, எப்படி உருப்படும்? அப்ப இந்த மக்கள் உதவியை வேண்டி அவங்க கொடுத்துட்டு அவை அரசியலுக்கு வரணுமா கேட்டா, நாங்கள் வெளிநாட்டு மக்களை வேண்டி அவை பேரு இந்த சிதறு தேங்காய் எடுத்து அடிக்கிற விளையாட்டுகளை இந்த கும்பல் தான். இப்ப அவைக்கு கோபம் என்ன அப்படின்னா, இந்த வன்னி மைந்தனுடைய டிக்டாக் தளம் இருபத்தி ஐந்து மிதிவண்டிகளை கொடுத்துச்சு, முரசு மூட்டை முருகானந்த கல்லூரி கொடுத்துச்சுது. அப்ப கொடுத்ததுல பழைய மாணவ சங்கத்துக்கு கூடாக தரையிலையா இந்த வெளி இந்த பழைய மாணவ சங்கங்கள் நீங்க என்ன பண்ணி கிழிக்கிறீங்க? வா பேசுவோம்பா, இதை பேச வேணும். இந்த பழைய மாணவர் சங்கம் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு? ஒவ்வொரு ஒவ்வொரு பாடசாலையிலும் பழைய மாணவர் சங்கம் ஏன் உருவாக்கப்பட்டது, எதற்காக உருவாக்கப்பட்டது, உங்களோட கொள்கை என்ன? அதே பாடசாலைகள் அபிவிருத்தி குழு இருக்கு இல்லையா, என்னதுக்கு பாடசாலை அபிவிருத்தி குழு என்ன செய்யற? பாடசாலை அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கிற நீ, உங்களோட பணி என்ன? அபிவிருத்தி குழுவாண்டா என்னப்பா? ஏப்பா அபிவிருத்தி குழுண்டா என்ன? பாடசாலையை அபிவிருத்தி செய்ய போறியா? பாடசாலையில என்னத்தை அபிவிருத்தி செய்ய போற? யாராவது கேட்குறீங்களா? பாடசாலைக்கு என்ன அபிவிருத்தி? அரசாங்கம் காசு கொடுக்குது, மாணவர்களுக்கு சாப்பாட்டுக்கும் காசு கொடுக்குறான், அதுக்குள்ள என்னதுக்கு அதிபர்? விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு மாணவர்கிட்ட எக்ஸ்ட்ராவா காசு அங்கே அறவிடுறீங்க. அந்த அபிவிருத்தி குழுன்ற நோக்கம் என்ன, திட்டம் என்னப்பா? பேசுவோம்பா. பாடசாலை அபிவிருத்தி குழு, பாடசாலைக்கு என்ன அபிவிருத்தி? இல்லை மாணவர் கஷ்டப்பட்ட வராங்க. அப்புறம் உங்களோட உங்களோட ஊருக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்க? முரசு மோட்டை முருகானந்த கல்லூரியில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட மாணவர் படிக்கிறான்னு வச்சுக்கோம், உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். அஞ்சூறுக்கு பேருனா ஒரு குடும்பத்தில் மூன்று பேரை எடுப்போம். அப்போ நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு மேலே சும்மா உதாரணம் வைப்போம். அப்போ ஒரு வீட்டுட்டு நீ மாதம் நூறுரூவா வாங்கினீங்கண்டா எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும்? நீங்கள் இந்த காசு வாங்குறீங்களா இல்லையா? ஆ, சைக்கிளை கொண்டு போனா பாடசாலை மாணவன் இருக்கிறீங்க, அங்கே உள்ள புல் எல்லாத்தையும் மாணவனை பொறுத்து செதுக்க விடுறீங்க, கிணத்துக்கு இறங்கி கிளீன் பண்ண விடுறீங்க, டொய்லெட் எல்லாம் கழுவ விடுறீங்க, வேலி எல்லாத்தையும் மாணவரை கொண்டே அடைக்கிறீங்க. அபிவிருத்திக்குள்ள வேலை என்னடா? அபிவிருத்திக்குள்ள வேலை என்ன சொல்லு? என்ன வேலை? மேசையில் உடைஞ்சா அவங்களே கொண்டே திருத்துறீங்க. வாங்க அதிபர் மாதிரிலாம் மேலே வாங்க பேசுவோம். விடக்கூடாது இந்த அதிபர் மாதிரி டீச்சர் மாதிரி விடக்கூடாது. நான் புத்தவாய் கொண்டு வரேன், சைக்கிள் தாரேன், ரொம்ப கவனமா இரு, திருப்பி நான் உன்னை அடிப்பேன். Vanni Mainthan time dangers, yes dangers, because of you are wrong people. அதனால தான் உன்னை அடிப்பேன். நீங்கள் சரியாக இருந்தால் எதுக்கு நான் உங்களுக்கு எதிராக கருத்து வைக்கணும்?